ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூண்டு வத்த குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்து எண்ணெய் ஊற்றி அது கூடவே வெந்தயம் தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அது கூடவே வத்தல், சுண்டை வத்தல் கொஞ்சம் போட்டு அதையும் வதக்கிக்கணும். பூண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பூண்டு வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவு வதக்கிக்கணும். 2 தக்காளி எடுத்திருக்கேன், அது கூடவே தக்காளி அரைச்சி அதையும் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். அது கூடவே தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நல்லா திக்காகும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பூண்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.